Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா மார்கழி மாத பலன். அதாவது தமிழ் மாதத்துல மார்கழி மாத பலனை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி புத்தாண்டு பலன் பார்த்திருந்தோம். புத்தாண்டு பலனுக்கு அம்மன் அருள் டிவில நம்மளுடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகம் அனுப்பியிருந்தாங்க புத்தாண்டு பலன்ல. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா தமிழ் மாதம் மார்கழி மாத பலன். தொடர்ந்து நம்முடைய அம்மன் அருள் டிவியில பாருங்க, ஒவ்வொரு கிரக பயிற்சியுமே நம்ம தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தமிழ் மாதமா இருக்கட்டும், இல்ல ஆங்கில மாதமா இருக்கட்டும், எல்லா பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க. எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் எல்லா பலனும் பாருங்க, ஒரு பொது பலன் தான் பாக்குறீங்க. உங்களுடைய சுய ஜாதகத்துல பாத்துக்கோங்க என்ன தசா புத்தி நடக்குதுன்னு. நான் எல்லா வீடியோலும் சொல்றதான், ஒரு பொது பலனாக பாருங்க. இப்ப இந்த அம்மன் அருள் டிவியில வரக்கூடிய மார்கழி மாதம் உங்களுக்கு இந்த 12 ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இந்த மார்கழி மாசத்துல விசேஷங்கள் என்ன, விசேஷ காலங்கள் நல்லா பாருங்க. இந்த மாதம் தான் இறைவன் கண் திறந்து பார்க்கக்கூடிய மாதம் மார்கழி மாதம், உத்தராயண காலம் பார்க்க. இறைவனுக்கு பகல் பொழுது. இதுக்கு மாதிரி தட்சிணாயன காலம் நடந்துச்சு, இப்ப உத்தராயண காலங்கிறது மார்கழி மாசத்தெல்லாம் துவங்கக்கூடிய நாள். அடுத்து பாத்தீங்கன்னா இதுல திருப்பள்ளி எழுச்சின்னு சொல்லுவாங்க, இதுக்கு பேர். இந்த மாசத்துல பாருங்க, மார்கழி மாசத்துல எல்லா கோவில் ஸ்தலத்திலையுமே ரொம்ப விசேஷமாக இந்த மாசங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். விசேஷமாக நல்ல சிறப்பாக பூஜைகள் 4 மணிக்கு விடிய காலை 4 மணிக்குள்ள எல்லா கோயிலுமே பூஜைகள் சிறப்பாக நடக்கும். ஏன்னா இது தேவர்களுக்கு எழுந்து, அதாவது தூங்கி எழும்பக்கூடிய நாள்கள் தான். அதனாலதான் இதுக்கு பேரு திருப்பள்ளி எழுச்சிங்கிறாங்க. தேவர்களுக்கு இது பகல் பொழுதா வர்றதுனால இந்த மார்கழி மாசத்துல தான் அவங்க தூங்கி எந்திரிப்பாங்க. அதனாலதான் 4 மணிக்கே எல்லா கோவில்லையுமே சிறப்பாக பூஜைகள், தேவாரம், திருவாசகம் எல்லாமே சிறப்பாக நடக்கும் எல்லா கோவில்லையுமே. மெயினா சிவன் ஸ்தலத்துல பாருங்க, ஆறு ருத்ரா தரிசனம்னு ஒண்ணு இருக்கு. மார்கழி மாசம் 11ஆம் தேதி தான் இது. பயங்கரமான நடராஜ பெருமாளுக்கு அபிஷேகங்கள் திருவிழா மாதிரி கண்டிப்பா நடக்கும் எல்லா கோவில்லையுமே. இந்த மாதம் எந்த ஒரு விசேஷ காலமும் கிடையாது. தெய்வத்துக்கு உகந்த மாதம் இந்த மார்கழி மாதம். அனைவருமே இந்த ஆறு ருத்ரா தரிசனத்துல திருவாதிரை நட்சத்திரத்துல வரக்கூடிய மாதம் தான் அந்த மார்கழி மாசம். திருவாதிரை நட்சத்திரம் வரும்போது நடராஜ பெருமானுக்கு மிக சிறப்பாக அபிஷேகங்கள், பூஜைகள் நல்லா சிறப்பாக நடக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அது மட்டும் இல்லைங்க, வைகுண்ட ஏகாதசி சொர்க்க கதவு திறக்கக்கூடிய நாளும்பாங்க. பெருமாளுக்கும் உகந்த நாள். இந்த மாசத்துல நீங்க பெருமாள் சிவ வழிபாடு அனைவருமே 4 மணிக்கு சார்பாக வழிபாடு பண்ணணும். எல்லாருமே 4 மணிக்கு விடிய காலை எல்லாமே இறைவன் நினைத்து கண்டிப்பா வழிபாடு பாருங்க. எல்லாம் வல்ல இறைவன் அருள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இப்ப இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த மார்கழி மாதம் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி ஒரு பொது பலனா பார்ப்போம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுக்கு 1வது ராசி தாங்க இந்த மேச ராசி. பொதுவாக மேசராசியுடைய பொதுவான குணத்தை எடுத்து பார்த்தோம்னா இது வந்து நெருப்பு ராசி. நெருப்புனா அவருடைய குணங்கள் அது மாதிரி இருக்கும். எதுலையுமே யாருடைய பிரச்சனைக்கும் போக மாட்டாங்க, நான் வந்த பிரச்சனையை விட மாட்டாங்க. நெருப்பினுடைய குணங்கள் இருக்கும் மேஷத்துல பிறந்தவங்களுக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு தலைமை பொறுப்பு, தலைமை சிந்தனை பயங்கரமா இருக்கும் மேசராசிக்காரங்க. செவ்வாய் இவங்களுக்கு ராசிக்கு அதிபதியா வர்றதுனால ஒரு தைரிய குணம் சொல்லுவாங்களே, வீரமும் விவேகமும் உள்ள ராசி தான் மேச ராசி. அது மட்டும் இல்லாம நேர்மையான குணங்கள். மேசராசியில பிறந்துட்டாவே எதுலையுமே இவர் நேர் வழியில தான் போக முடியும். ஒரு தவறான வழியில போனார்னா இவருக்கு ஒரு சில தடைகளை தாண்டி தான் வருவார். அப்ப நேர்மையான குணம், ஒரு நிர்வாக பொறுப்பு, தலைமை பொறுப்பு, தன்மானம், இதெல்லாம் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ராசி எதுனா மேச ராசி தான். மேச ராசிகள்ட்ட ஒருத்தர் நம்பி ஒரு வேலையை ஒப்படைக்கலாம். கரெக்டா அந்த வேலையை முடிக்கக்கூடிய குணம் இவர்கிட்ட அதிகமா இருக்கும். என்ன எதுவுமே வேகமான குணம் இருக்கும். இது வந்து எப்படின்னா ஓடுற கடல் நீர் எப்படி ஓடிக்கிட்டே இருக்கும், அது மாதிரிதான் இவருடைய எண்ணங்கள், ஆற்றல் இருக்கும். எதை தொட்டாலும் நல்லா வேகமாக போய் அந்த ஃபாஸ்டா போய் அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை அதிகமாக உண்டு மேஷத்துல பிறந்த அனைவருக்குமே. அப்படிப்பட்ட மேஷ ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்கழி மாத பலன், அதாவது வரக்கூடிய இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்க போகுது, இதை பத்தமா வீடியோ பார்க்கும் போது கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த மாத கோள்கள் உங்களுக்கு எந்தெந்த இடத்துல இந்த மாசம் மார்கழி மாசம் இருக்கிறாங்க, அதாவது சூரிய பகவான் காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் காலம் தான் மார்கழி மாதம். பொதுவாக இந்த மாதத்தை இறைவனுக்கு விடிய காலை பொழுதுங்கிறாங்க, பகல் பொழுதும்பாங்க. அதாவது இறைவனுக்கு இது வந்து பகல் பொழுது மாதம் தொடங்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். எல்லா கோவில்லையும் பாருங்க 4 மணிக்கு பூஜை பண்ணுவாங்க. 4 மணிக்கு பூஜை புனஸ்காரம் எல்லா கோயிலும் நடக்கும். சிவன் ஸ்தலமா இருக்கட்டும், அம்பாள் கோயில, எல்லா கோவில்லையுமே இந்த 4 மணி பூஜை காலங்கள் அதிகமாக இருக்கும். அதாவது தெய்வங்கள் எழுந்திருக்கக்கூடிய நேர காலம் இந்த மார்கழி மாதம். அதாவது கோவில் வழிபாட்டுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறந்தாத மாதம் மார்கழி மாதம் தாங்க. இப்ப இந்த மார்கழி மாதத்துல கோள்கள் எங்கே எங்கே எந்த எந்த பாவத்துல இருக்கிறாங்க நல்லா பாருங்க. ஒரு ராசிலேயே குரு பகவான் இருக்கார்.
குரு பகவான் உங்க ராசிலே சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல கேது பகவான் கன்னிகா ராசியில சஞ்சாரம் செய்கிறார். அடுத்து 8ஆம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் பாவத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், ஒரு 3 கிரகம் ஒரே பாவத்துல பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறாங்க. அடுத்து 11ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார், அதாவது கும்ப ராசி. 12ஆம் பாவத்துல ராகு பகவான். இதான் இந்த மாதக்கோள்களுடைய நிலவரம். இதுல 2 கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது. அதாவது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செவ்வாய் பகவான் பாருங்க, மார்கழி மாசம் 12ஆம் தேதி வரை அவர் விருச்சக ராசில தான் இருப்பார். 12ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அவர் தனுசு ராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார், அதாவது இந்த செவ்வாய் பகவான். அடுத்து சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மார்கழி மாசம் கரெக்டா 10ஆம் தேதி வரை, மார்கழி மாசம் 10ஆம் தேதி வரை அதாவது துலா ராசியில சஞ்சாரம் செய்கிறார். 11ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சக ராசியில அவர் சஞ்சாரம் செய்வார். இந்த 2 கிரக பெயர்ச்சி மட்டும் தான் இந்த மாசத்துல உண்டு. மற்ற கிரகம்லாம் அதே ஒரு பாகத்துல தான் இருக்கும். நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பெயர்ச்சியும், அதாவது அனைத்து விதமான கிரக பெயர்ச்சியும் நம்ம கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா உங்களுக்கு புத்தாண்டு பலன் கொடுத்துருந்தோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குரு வக்ர பகவானுடைய நிவர்த்தி பயிற்சி கொடுத்துருந்தோம். நிறைய நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய ஆன்மீக பயணத்தை தொடர்ந்துருக்கோம். நல்லா நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அதனாலதான் குரு அருள்லையே திரு அருளே இல்லைன்னு நான் சொல்றது. நம்முடைய எனக்கு நிறைய பேர் இந்த குறைந்த நாள்ல எனக்கு நிறைய ஜாதகமும் அதிகமாக கொடுத்துருக்கீங்க. அதுவும் மேசராசிக்காரர்கள் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்தை வச்சு தான் நம்ம வீடியோ கொடுப்போம். இப்போ இந்த மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இப்போ பொதுவாக பாருங்க, இந்த மாசம் மார்கழி மாசங்கிறது பொதுவாக தெய்வ வழிபாடுகளுக்கு உகந்த மாசம். எல்லா கோவில்லையும் பாருங்க 4 மணிக்கு பூஜை காலங்கள் நிறைய சிறப்பாக நடக்கும். இப்ப பாருங்க, இந்த மார்கழி மாசம் தொடங்கும் போதே உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் உள்ள மாதம் தான். மேசராசியை பொறுத்தவரையும் இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள் எந்த ஒரு தடையும் இல்லாம தாமதம் இல்லாம நிம்மதியாக வாழக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம் தான். எதனால? ஒண்ணும் கிடையாது. உங்க ராசி அதிபதி 9ஆம் இடத்து பாக்கியஸ்தானத்துக்கு வர்றாருங்க. திரிகோணஸ்தானத்துல நிக்கிறாரு. அதுவும் பஞ்சமாதிபதியோட சேர்ந்து நிக்கிறார். இது ஏன் உங்களுக்கு நிறைய நல்ல பலன் இந்த மாதம் நடக்க போகுதுன்னா, 3 கிரகங்கள் திரிகோணஸ்தானத்துல நிக்குது. புதன் பகவானும் திரிகோணஸ்தானத்துல நிக்கிறாரு. உங்களுக்கு செவ்வாய் பகவானும் திரிகோண ஸ்தானத்துல நிற்கிறாரு. அது மட்டும் இல்லாம சுக்கிர பகவானும் உங்களுக்கு திரிகோண ஸ்தானத்துல. இதனால வரைக்கும் பாருங்க, புதன் வந்து வக்ரமா இருந்தார். கரெக்டா மார்கழி 17க்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். உங்களுக்கு வேலை உத்தியோகம் இதுக்குள்ள கிரகம் வக்ரமாக இருந்துச்சு. நல்லா பார்த்துக்கோங்க. தாய்மாம உறவு, நமக்கு எடுக்கக்கூடிய முயற்சி, டாக்குமெண்ட், எழுத்து கணிதம், சகோதர உறவு, சகோதரி உறவு, சிறு சிறு பயணங்கள், இது எல்லாமே வக்ரமா பின்னோக்கி ரிவர்ஸ்ல இருந்துச்சு. அப்ப நிறைய பேருக்கு மேசராசிக்கு என்ன சொல்லலாம், வேலை உத்தியோகத்தை தடை இருந்துச்சா கேட்டு பாருங்க. ஆமா ஆமாங்க, வேலை உத்தியோகம் சரியாக இல்லை, எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சரியாக அனுகூலம் இல்லை, எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே ஒரு தடை தாமதங்கள், இது எல்லாமே ஒரு சில பேர் பார்த்தாங்க. அதாவது இந்த மேசராசி என்பவர்கள் பார்க்கக்கூடிய நேரம் இருந்திருக்கும். ஏன்னா இந்த அமைப்புனா இதுக்கு நடந்துச்சு. இந்த புதன் வக்ரமாகும் போது இந்த வக்ர காலத்துல உங்களுக்கு எல்லாமே தடையாக உணர்ந்து காட்டியிருப்பார். அடுத்து இது இல்லாம இதுக்கு முன்னாடி குரு ராகு சேர்க்கை, இப்பதான் கொஞ்சம் நல்ல ஒரு மூச்சு விடக்கூடிய நேரம் இந்த மேசராசி. இனிமே செவ்வாய் நல்லா ஸ்ட்ராங் ஆகிட்டார். இனிமே உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை. இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். நான் எல்லா வீடியோலும் சொல்ற விஷயம் தான், நல்லா பாத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தியை பாருங்க. விதிங்கிறது பாருங்க, விதி ஜாதகங்கிறது உயிர், நம்ம சொல்லக்கூடிய கோச்சார பலன் உடல், இப்ப நம்ம சொல்லக்கூடிய இப்ப கோச்சார பலன். அப்போ உங்களுடைய விதி ஜாதகத்துல என்ன தசாபுத்தியை கம்பேர் பண்ணி பாருங்க, இந்த பலன் உங்களுக்கு துல்லியமா கிடைக்கும். ஏன்னா நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, உங்களுக்கு இந்த தசாபுத்தியில வீடு கட்டுவீங்க, இடம் வாங்குவீங்க. எதை வச்சு சொல்றாங்க? தசாபுத்தியை வச்சு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல சுய ஜாதகத்துல தசாபுத்தி தான் ஃபர்ஸ்ட் கம்பேர் பண்ணணும். இது எல்லாமே நீங்க பொதுவான ஒரு பலன் தான் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த கிரகங்கள் நல்ல பொசிஷன்ல கோச்சார கிரகம் சப்போர்ட் பண்ணுது, அதை வச்சுதான் நம்ம சொல்றோம். ஏன்னா 9ஆம் இடத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் நல்லா பாருங்க. குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் நல்லா பார்த்துக்கணும். இந்த மாசம் ஃபுல்லாவே பாருங்க, குருவுடைய வீட்டுல செவ்வாய் பகவான் இருக்கார், செவ்வாய் பகவான் வீட்டுல குரு பகவான் இருக்கார். இந்த பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்கணும் இந்த மாசம்? கரெக்டா நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பாருங்க, நிறைய நல்ல விஷயம் கண்டிப்பா மகர மேசராசி என்பதற்கு நடந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. நிறைய ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க. நிறைய பேருக்கு நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மேசராசி சொல்றது, அரசாங்க வேலை கிடைக்கலையா இப்போ முயற்சி பண்ணுங்க, அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. அரசு சம்பந்தமா மாணவ மாணவி அனைவருக்குமே இனி நல்ல காலம். நீங்க ஒரு யூனிஃபார்ம் போட போறீங்க, அதான் கன்ஃபார்ம். காக்கி யூனிஃபார்மோ ஏதாவது ஒரு யூனிஃபார்ம் போட்டு நீங்க வேலை பார்க்கணும். கட்டிட இன்ஜினியர் சம்பந்தப்பட்ட விஷயம், அரசாங்கம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே நிறைய ஊருக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்க போறார். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, இனிமே உங்க பக்கம் வெற்றிகள், அரசாங்க வேலை உண்டு. மாணவ மாணவிகள் படிப்புலாம் கல்வியே வரல, படிப்பு கல்வியே சரியா இல்லை, அனைவருக்குமே படிப்பு கல்வி நிறைய பேருக்கு இப்ப கிடைக்கும் பாருங்க. கல்வியில நல்ல ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். எதுனாலங்க? வேற எதுவும் கிடையாதுங்க. குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம், அதனால சொல்றேன். அப்ப இங்க படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். மாணவ மாணவிகள் நல்ல ஒரு குடும்பத்துக்கு ஒரு நல்ல பேர் எடுத்து கொடுக்கக்கூடிய காலம் தான் இந்த மார்கழி மாசம். பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க மாணவ மாணவிகள். அப்ப கல்விகள் நல்லா இருக்கும். எழுத்து கணிதம் கமிஷன் சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே சூப்பரா இயங்க போகுது. கமிஷன் எந்த ஒரு கமிஷன் பிசினஸ் தான் சரி, உங்களுக்கு நல்ல லாபத்தை பார்க்கக்கூடிய அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிரும். மருத்துவ வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரானிக் வேலை பார்க்குறவங்க, இன்ஜினியர் வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சம்மந்தப்பட்ட துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், இரும்பு சம்மந்தப்பட்ட துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். மெயினா தொழிலை நம்ம சொல்லி வச்சு அடிக்கலாம். மேசராசி என்னை பொறுத்தவரையும் பாருங்க, தொழில் நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில நல்ல ஒரு மாற்றங்கள் தொழில் சார்ந்த விஷயத்துல அனுகூலமா இருக்கும். அதே மாதிரி வருமானம், நீங்க இரண்டாம் வீட்டு யாரு வருமானத்துக்குள்ள அதிபதியை பார்க்கணும். ரெண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான். ரெண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான். அந்த ரெண்டாம் வீட்டு வருமானத்தை சுக்கிரன் ஏழாம் பார்வையா பார்க்கிறாரு பாருங்க. அப்ப குடும்பத்துல வருமானம் இன்கம் எல்லாமே சிறப்பா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் நல்லா பாருங்க. லாபஸ்தான அதிபதி சனியுடைய கால்கள் நிற்பார். அனுச நட்சத்திரத்துல போவார். கரெக்டாக அவர் போகக்கூடிய நட்சத்திரம். ஏன்னா விசாகம் அடுத்த அனுச நட்சத்திரம் போவார். அப்ப தொழில் உங்களுடைய வருமானம் இன்கம் லாபத்தை மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை அமைச்சு கொடுத்துருவார். அப்ப தொழில் சார்ந்த விஷயம், வருமானம் சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டுல நிறைய சுப செலவு நிறைய வரும் பாருங்க உங்களுக்கு இந்த காலகட்டம். வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறதெல்லாம் கண்டிப்பாக கரெக்டா உங்களுக்கு தை மாசம் 1 பிறக்கும் நீங்க வாங்குவீங்க பாருங்க. நிறைய பேர் இந்த பிளான்ல இருப்பீங்க, கரெக்டா அந்த பிளான் சக்சஸ் ஆகும் பாருங்க நிறைய பேருக்கு. ஏன் உங்களுக்கு வீடு இடம் பூமினா வாங்கணும்னா நல்லா பாருங்க. உங்களுடைய அமைப்பு பிரகாரம் பாருங்க, உங்களுக்கு மெயினா செவ்வாய் தான் வீடு இடம் வண்டி வாகனம் பூமி கூட உடையவர். அப்ப அவர் திரிகோண ஸ்தானத்துல இருக்கும்போது வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனம் வாங்க யோகம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. அப்ப இதை முயற்சி பண்றவங்க கண்டிப்பா அமைஞ்சிரும். அப்ப இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ திசாபுத்தி நல்லா நடந்துட்டு இப்ப கரெக்டா மேட்ச் பண்ணி பாருங்க. கண்டிப்பா நான் சொல்றேன், இந்த காலகட்டம் இந்த தை மாசம் 1 பிறக்கும் பாருங்க, நீங்க வீடு வண்டியோ வாகனமோ நீங்க வாங்குற யோகம் வரும். நிறைய பேர் வாகனத்தை மாத்தணும் பண்ணணும்னா நிறைய விஷயத்தை அதையும் நீங்க மாத்தி அமைச்சுக்கலாம். நிறைய நல்ல ஒரு அனுகூலம் உங்களுக்கு கிடைச்சிரும். நிறைய ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பா அமைச்சக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாருங்க, உங்களுக்கு கடன் பேங்க்ல லோன் கேட்டுருக்கீங்க, எதுக்காச்சும் தொழிலுக்கோ லோன் கேட்குறீங்க, சேங்ஷன் ஆகலை, ஏதாச்சும் டாக்குமெண்ட் பேங்க்ல ஏதாச்சும் ஒரு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு இருக்கு, அந்த இதுவும் சரியாகி உங்களுக்கு அனுகூலமாக இருந்து நிறைய ஒரு வாய்ப்பு இருக்கு. திருமண பேச்சுகள் நிறைய பேர் பேசலாம். திருமணத்தை இப்ப பேசி முடியுங்க, கண்டிப்பாக தை மாசம் திருமணம் நிறைய பேருக்கு ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க, இனிமேல் பண்ண போறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா 9ஆம் இடத்துக்கு பாக்கியத்துக்கு வர்றாருங்க.
மேசராசியில பிறந்த அனைவருக்குமே ஒரு சுபகாரியம் வீட்டில் நடக்க போகுது, அவ்வளவுதான். தை மாசம் 1ஆம் தேதி கண்டிப்பா நடந்துரும். ஏன்னா செவ்வாய் வந்து 9வது பாக்கியத்துல குருவுடைய வீட்டுல குரு செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம், வீட்டுல சுபகாரியம் நடக்க போகுது. ஒன்றும் குடும்பத்துல குழந்தை வர போகுது, இல்ல திருமணம் பண்ண போறீங்க. அப்ப குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும். திருமணம் சார்ந்த விஷயம் இனிமே எந்த ஒரு தடையும் இந்த தை மாசத்துல ஒரு நல்ல ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும் பாருங்க மேசராசி. இது 100க்கு 100% கண்டிப்பா கிடைச்சிடும். இதுல நான் ஆணித்தனமா சொல்லி உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. திருமண வாழ்க்கை, காதல் திருமணம் சக்சஸ். காதல் திருமணம் ஏன் சக்சஸ் சொல்லுங்க? 5ஆம் வீடு 9ஆம் வீடு இணைகிறாரு, அவ்வளவுதான். 5ஆம் வீட்டு அதிபதி யாரு? சூரியன் பகவான். அவர் யாரோட இருக்காரு? உங்களுடைய ராசி அதிபதியோட சேர்ந்து உட்காந்துருக்காரு. அப்ப காதல் திருமணம் சக்சஸ் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா? எவ்வளவு ஒரு பிரச்சனை திருமணத்தை, இரண்டாவது திருமணம் சரி, திருமண பிரச்சனை இருந்தாலும் சரி, கணவனுடைய ஒற்றுமையா சூப்பரா இருக்கும். அடுத்து பாருங்க, வேலை வாய்ப்புல உயர் பதவி, வேலையே கிடைக்கல உத்தியோகங்கள்லாம் வேலை வாய்ப்புல நிறைய பேர் ப்ரொமோஷன் வெயிட் பண்றவங்க நிறைய பேர் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா அனுகூலம் கண்டிப்பா உண்டு. மருத்துவ செலவு இனிமே இல்லைங்க, உடம்பு பிரச்சனை. அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். இனிமே தான் நேரம் அரசாங்கத்தோட அரசாங்கத்தோட நீங்க இருக்கிறதுனால எதிர்பாராத ஒரு திடீர் பதவி உயர்வு வரப்போகுது அரசியல்வாதிக்கு அனைவருக்குமே. தை மாசம் பிறக்குது, உங்களுக்கு வழி பிறக்குது. ஏன் அந்த மார்கழியிலே பாருங்க நிறைய பேருக்கு கிடைச்சிருமே. அரசாங்க வேலை, அரசியல் தொடர்பு சூப்பரா இருக்குது. மேசராசியை பொறுத்தவரை IAS IPS ஆகலாம். போலீஸ் ராணுவம் super, electronic field super, commission business லாபம். நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு கேட்குற கேள்வி இந்த லாட்ரி யோகத்தை பத்தி மென்ஷன் பண்ணுங்க. கண்டிப்பா நிறைய பேருக்கு உண்டு. 9ஆம் இடத்துல பாகிஸ்தானத்துல பஞ்சமாதியோட சேர்ந்துருக்கலாம், லாட்ரி யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு நிறைய, தாய்மார்களுக்கு நிறைய ஒரு வெற்றி, உங்க பக்கம் சக்சஸ். அப்ப பெண்கள் சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு நல்ல விஷயம் அனுகூலமா அமைஞ்சு நல்ல ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரமாக அமைச்சு கொடுக்குறார். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு நகை, பணம், பொன் பொருள் சேர்க்கை இது எல்லாமே நீங்க வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வந்துடும். இப்ப நம்ம நட்சத்திர பலத்துக்குள்ள என்றாகவும் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மேஷ ராசியில ஃபர்ஸ்ட் வரக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். ரொம்ப பிடிவாத குணம் இருக்கும். இதுலையுமே ஒரு பிடிவாத குணமாக அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை அதிகமாக மேசராசி என்பவர்கள்ட்ட அதிகமாக இருக்கும். இதுலையுமே ஒரு வேலை கொடுத்தா அதை டக்குன்னு செய்வாங்க. அதாவது அஸ்வினில பிறந்தவங்க மட்டும் பாருங்க, குதிரை, அதனாலதான் குதிரையுடைய வாகனத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப எதுலையுமே ஒரு குறிக்கோள் வச்சு அந்த காரியத்தை கண் மாதிரி முடிக்கக்கூடிய நபர்கள்லாம் அஸ்வினி நட்சத்திரக்காரர் தான். நிறைய பேர் மருத்துவர், போலீஸு, இராணுவம் இதெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அஸ்வினில பிறந்துட்டவே இந்த டெய்லர் சம்மந்தப்பட்டது, கட் பண்றது, மருத்துவத்துறை, இது எல்லாமே நிறைய பேர் அஸ்வினில பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா வெளிநாடு வெளியூர்ல சில பேர் வசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க வரக்கூடிய எதிர்காலம் இனிமே பாருங்க, இந்த மாசத்துல என்ன பொறுத்தவரை இந்த மாசத்துல நல்ல கிரக கொள்கை அமைப்பு சூப்பரா இருக்கு. ஏன்னா அவர் அஸ்தனத்துல போறாரு. அடுத்து இந்த மாசத்துல பாதிக்கப்புறம் அஸ்தனத்துல போயிட்டாருன்னா நீங்க வீடோ வண்டியோ வாகனமோ பூமியோ வாங்குற யோகம் வருது. கண்டிப்பாக டெஃபினட்டா 100க்கு 100% கண்டிப்பா கிடைச்சிடும். ஒண்ணு இடமா வாங்குவீங்க, இல்லைன்னா வீடு வண்டி வாகனமா நீங்க வாங்குவீங்க. ஏதோ லோன் அப்ளை பண்ணியாச்சும் நீங்க வாங்கணும். இதுதான் இங்க நடப்பு. மாணவ மாணவிகளுக்கு சூப்பரா இருக்கும் படிப்பு கல்வி. வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை உத்தியோகம் கிடைச்சிடும்.
தூரத்துல பக்கத்துல கண்டிப்பா கிடைக்கக்கூடிய காலமா அமைச்சு கொடுத்துருவார். வேலை உத்தியோகம் இது எல்லாமே நிறைய அனுகூலமாக இருந்து வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்தோட நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் முடிச்சிடும். நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைச்சு கொடுவார். வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு முயற்சியத்தும் உங்க பக்கம் வெற்றி தேடி வரும். இனி வரக்கூடிய எதிர்காலங்கள் மெயினாக உடல் பிரச்சனை தீர்வு ஒரு முடிவு வரும். வயிறு சார்ந்த பிரச்சனை இருக்கும். அந்த வயிறு சார்ந்த பிரச்சனையை சரியாகி நல்ல ஒரு அனுகூலமாக வரது வாய்ப்பு இருக்கு. அடுத்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிறைய ஒரு ஆசைகள் இருக்கும் பாருங்க. இதுல பிறந்துட்டாவே பாருங்க, இது வாங்கணும் அது வாங்கணும், மனைவி, குடும்பம், வாழ்க்கை, எல்லாம் நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபராக இருப்பார். பொதுமக்கள் சேவை நிறைய ஈடுபாடு பண்ணுவாங்க. நிறைய பேர் நீட்டாக பாருங்க, ட்ரெஸ் ஃபேன் ஷர்ட் போட்டு நான் இன் பண்ணிட்டு ஜோக்கா போவார். பரணியில பிறந்துட்டு அந்த குணம் அப்படியே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாகரிகமாக நல்ல ஒழுக்கமான வாழக்கூடிய நபராக இருப்பார் இவர். மனசுக்குள்ள ஆசைகள் நிறைய இருக்கும். லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் இவங்க சிந்திக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு பாருங்க, எடுத்தவன உங்களுடைய நட்சத்திர அதிபதி 8ஆம் பாவத்துல போய் நிற்கிறார். எத்தனை என்ன வெளிநாடு வெளியூர் வருமானம் சூப்பர் டாப்பா இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பா உண்டு. யாரெல்லாம் பரணியில் இருக்காங்க திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கண்டிப்பா நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குடும்பம் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம் தான், கணவன் மனைவியோட நீங்க வெளிநாடு வெளியூரோட நிறைய பேர் போகலாம். மனைவிக்கு நல்லா இருக்கும் வருமானம். கணவனாக இருந்தாலும் சரி மனைவியும் சரி அவங்களுடைய துணைவியாளர்கள் நல்ல வருமானம், இன்கம் நல்லா இருக்கும். குடும்பத்தில் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வரும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அதே மாதிரி அரசாங்க வேலை முயற்சி பண்றவங்க பரணி நட்சத்திரம் பிறந்தவங்க சூப்பர் அனுகூலமாகவே வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு முயற்சி தான் இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம் பெருசா நீங்க சாதிக்கக்கூடிய அந்த நேரம் வருது. தொழில் நல்லா ஒரு இன்க்ரீஸ் ஆகி நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. நிறைய பேர் இந்த ஃபேன்சி ஸ்டோரு, ஸ்டேஷனரி கடை வச்சிருக்காங்க, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்காங்க, கம்ப்யூட்டர் எழுத்துக்கு சம்மந்தம் வேலை பார்க்குறவங்க, இதெல்லாம் பார்க்குறவங்க நல்லா சிறப்பாக இருந்து வாய்ப்பு இருக்கு. உடல் உபாதனமே இருக்காது. நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. அதாவது இந்த பரணியில பிறந்தவங்க. அடுத்து கார்த்திகை நட்சத்திரம். நிறைய பிடிவாத குணம் இருக்கும். இதுலையுமே தன்மான மதிப்பு மரியாதை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய கரெக்டாக இருப்பீங்க. எதுலையுமே அரசாங்க தொடர்பு, ஒரு நிர்வாக பொறுப்பு உங்கள்கிட்ட சூப்பராக இருக்கும். ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா அந்த வேலையை நியாய தர்மத்தோட செயல்பட நபராக இருப்பார். ஒரு நிறைய பேருக்கு இந்த ஒரு தலைவர் போஸ்டிங் இருப்பாங்க பாருங்க. நிறைய பேர் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க குடும்பம் நல்லா ஒரு வாழ்ந்த குடும்பம்னு பேர் இருக்கும். பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயம் நல்ல ஒரு அனுகூலமா இருப்பார். தன்னுடைய குழந்தை, தன்னுடைய குடும்பத்துக்காக எல்லாமே இவர் இழக்கக்கூடிய நபராக இருப்பார் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்துட்டாவே. அது இல்லாம இவரை மதிச்சாதான் மற்றவர் ஒரு மதிப்பார். சிங்கம் எப்படி தனிக்காட்டு ராஜா மாதிரி இருக்கும், அது மாதிரிதான் இவருடைய குணம். அப்ப இந்த இவருடைய அமைப்புக்கு பாருங்க, இனி வரக்கூடியதுக்காக உங்களுடைய நட்சத்திர அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கார். ஏதோ நீங்க ஒரு சுபகாரியம் பண்ண போறீங்க, இது மட்டும் கன்ஃபார்ம். சிறு சிறு பயணங்கள் போவீங்க. தொழில் சூப்பரா இருக்கும். தொழில ஒரு புதுசா முதலீடு பண்ணலாமா எண்ணங்கள் உங்களுக்கு வரும். கண்டிப்பா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, லாபம் கிடைச்சிரும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி அனுகூலமா இருக்கும். இடமோ பூமியை நீங்க வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இருந்தால் சரியாகும், உங்க பக்கம் சாதகமா வரும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையை உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாரு. மெயினாக கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும்.
திருமணம் நடக்கும், திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா டெஃபினட்டா கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. நிரந்தரமான வேலை உத்தியோகம் கண்டிப்பா இருக்கும். தொழில நல்ல லாபத்தை பார்க்கக்கூடிய இடமா அமைச்சு கொடுக்குறாரு. இனி வரக்கூடிய இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாவே பாருங்க, மேசராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.